3600 rupees நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணாலே போதும், 1 கோடி ரூபாயை நம்ம அடைஞ்சிடலாம். ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது 2017-18 பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியோட டோட்டல் கலெக்ஷன்ஸு 67,000 கோடியாக இருந்தது. இப்போ லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயர் பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி வளர்ந்துருக்கு. எஸ்ஐபியோட புக் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மாதா மாதம் 19,000 கோடி ரூபா வளர்ந்துக்கிட்டே வருது. ஸோ இந்த கண்டினியூவஸாக எஸ்ஐபிக்கான அவேர்னஸும் இம்பார்ட்டன்ஸும் இருக்கிறதுனால மக்கள் நிறைய பேர் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. இப்போ இதில் நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Step up SIP அப்படின்னு சொல்லி பரவலாக சொல்கிறாங்களே அது என்னன்னு கேட்டதன் விளைவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஸ்டெப் அப் எஸ்ஐபின்னு என்ன அப்படின்னா, ஒரு கண்டினியூஸாக கட்டக்கூடிய ஒரு எஸ்ஐபி தொகையை நம்ம அடுத்த வருஷத்துலேருந்து மாதா மாதம் கூட்டி கட்டுறோம். கண்டினியூஸாக கட்டிகிட்டு இருக்கிற எஸ்ஐபி தொகையிலிருந்து அடுத்த ரெண்டாவது வருஷத்துலேருந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கட்டுறது பேர் தான் Step up SIP. இந்த Step up SIP இரண்டு வகைப்படும். ஒன்று பர்சன்டேஜில் நம்ம டிக்ளேர் பண்ணலாம், இல்லைன்னா அமௌண்ட்டில் டிக்ளேர் பண்ணலாம். நான் வருஷா வருஷம் 10% இன்க்ரிமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம். 10,000 ரூபா நான் எஸ்ஐபின்னா அடுத்த வருஷம் 10%ன்னா 10,000 ரூபாய்க்கு 1,000 ரூபா, 11,000 ரூபா எஸ்ஐபி. அதுக்கு அடுத்த வருஷம் 11,000 ரூபாய்க்கு 10% 1,100 ரூபா. ஸோ 12,100 ரூபா எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி நம்ம பர்சன்டேஜில் டிக்ளேர் பண்ணலாம். இல்லைன்னா அமௌண்ட்டில் டிக்ளேர் பண்ணலாம். ஃபிக்ஸட் அமௌண்ட்டு நம்ம டிக்ளேர் பண்ணலாம். 10,000 ரூபாய்க்கு நான் மாதா மாதம் ரெண்டாவது வருஷத்துலேருந்து 1,000 ரூபா எஸ்ஐபி நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். 10,000 ரூபா முதல் வருடம், ரெண்டாவது வருஷம் 11, மூணாவது வருஷம் 12,000, இந்த மாதிரி 1,000 ரூபா இன்க்ரிமெண்ட் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமாக பண்ணலாம். இந்த Step up SIP பண்ணுவதற்கான தேவை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேமிப்புகளை போட ஆரம்பிக்கும் பொழுது ஒரு விதமான தேவைகள் இருக்கும். அது நாட்கணக்கில் அது வளர ஆரம்பிச்சிடுறது. எதனால? இன்ஃப்ளேஷன், அதாவது விலைவாசி ஏற்றத்தினால வளர ஆரம்பிச்சிருது. ஸோ அதுக்கு ஈக்குவலாக நம்மளோட சேவிங்ஸும் கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டெப்பப் எஸ்ஐபியை பரவலாக ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது என்ன, என்னோட சேமிப்பை நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். எனக்கு இப்போ சம்பள உயர்வு கிடைக்கிது, அந்த சம்பள உயர்வை நான் வந்து எஸ்ஐபியில் இன்க்ரீஸ் பண்ணலைன்னா இதே 5,000 ரூபாயோ 10,000 ரூபாயோ நான் தொடர்ந்து சேமிச்சுட்டு வருவேன். இன்க்ரீஸே பண்ணலைன்னா எனக்கு கிடைக்கக்கூடிய இன்க்ரிமெண்ட்டு அடிஷ்னல் பணம் அப்படியே வேறு செலவுகளுக்கு போயிடுது. ஸோ என்னோடய டிசிப்ளின் லைஃப் ஸ்டைலை நான் வந்து மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்டெப்பப் எஸ்ஐபியை ஃபாலோ பண்ணுறாங்க. இது ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1 கோடி ரூபா எஸ்ஐபியை 10 வருஷத்தில் நான் சேர்க்கணும்னு வச்சுக்குவோம். ஆவரேஜாக 38,000 ரூபா இருந்தால் நான் வந்து இந்த 1 கோடி ரூபாயை அடைஞ்சிடலாம். இது நான் Step up SIP 10% நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு ரெண்டாவது வருஷம் 38,000 ரூபாய்க்கு 10% 3,800 ரூபா கூட்டி 41,800 இந்த மாதிரி நான் இன்க்ரிமெண்ட் பண்ணிட்டு போனால் அதே 10 வருஷம் கழித்து எனக்கு 1 கோடி ரூபாய்க்கு பதிலாக எனக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1,42,00,000 ரூபாயாக இருக்கும். இதே இது 1 கோடி ரூபாய் இலக்கை நோக்கி நான் ட்ராவல் பண்ணுறேன். 20 வருஷம் நான் டார்கெட் வச்சுருக்கேன். 20 வருஷத்தில் நான் 1 கோடி ரூபா வேணும்னு டார்கெட் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் வந்து 7,500 ரூபா எஸ்ஐபி போட்டாலே போதும், 20 வருஷத்தில் நான் 1 கோடி எடுத்துடலாம். நான் 10% இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னா 7,500க்கு 10% 8,250, 8,290 ரூபா. இந்த 8,290 நான் வந்து அடுத்த வருஷம் 10% இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு 1 கோடி ரூபாய்க்கு பதிலாக இன்க்ரிமெண்டலாக 1,88,00,000 ரூபா கிடைக்கிது. சரி, என்னால் 38,000 கட்ட முடியாது, 7,500 ரூபா கட்ட முடியாது, ஒரு லாங்கர் டேர்ம் நான் எடுத்துக்கிறேன், இப்போ சின்னதாக நான் ஆரம்பிக்கிறேன், போக போக நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு 25 வருஷம் டேர்மை நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி எல்லா இளைஞர்களும் ஒரு 30லேருந்து 35 வயசு வேலை பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு 25 வருஷம் டேர்மை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 3,600 ருபீஸ் நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணாலே போதும், 1 கோடி ரூபாயை நம்ம அடைஞ்சிடலாம். 3,600 ரூபாயை 25 வருஷம் சேமிச்சுட்டு வாங்க, 1 கோடி ரூபா கிடைக்கும். இந்த 3,600ல் 10% இன்க்ரிமெண்ட் பண்ணிகிட்டே போனால் நமக்கு கிடைக்கக்கூடியது 1,88,00,000. இந்த 3,600ல் இன்க்ரிமெண்ட் 10% பண்ணிகிட்டே போனால் நமக்கு கிடைக்கக்கூடியது 2,07,00,000 ரூபா கிடைக்கும். ஸோ ஒரு எஸ்ஐபியை 10% நான் இன்க்ரிமெண்ட் பண்ணுறதன் மூலமாக எனக்கு இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குது. பேசிக்கலாக எல்லோரோட சம்பளமும் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக இப்போது ஒரு 10லேருந்து 15% 20% தாராளமாக ஏறுது. அப்போ அந்த ஏற்றத்துக்கு தகுந்த மாதிரி என்னோடய லைஃப் ஸ்டைலை நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எஸ்ஐபியில் நீங்கள் முதலீடு பண்ணினீங்கன்னா உங்களோட ஃப்யூச்சருக்கு அது மிகச்சிறந்த ஒரு சேமிப்பாக இருக்கும். பின்னாடி பலன்களை அது நம்மளுக்கு நிறைய கொடுக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல கருத்தில் நல்ல வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.